வணக்கம் நண்பர்களே. பாஜக தமிழக பாஜகனுடைய முன்னாள் தலைவர் அண்ணாமலை இவர் குறித்து சில பதிவுகளை நான் இட்டிருக்கிறேன். ஒரு உண்மையை மட்டும் நான் கூறுகிறேன். நான் அவரை நேரில் சந்தித்தது உண்டு, தனியாக அல்ல, ஒரு கூட்டத்தில். தனி ஒரு மனிதனுக்கும் மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு அணுகுமுறை உள்ளவர் அண்ணாமலை, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் சோசியல் மீடியாவில் மீடியாவில் அவர் தனி ஆவர்த்தனம் பாடுகிறார் என்பது மறுக்க முடியாத உண்மை. அவர் தனி கட்சி ஆரம்பிப்பாரா, தனி இயக்கம் ஆரம்பிப்பாரா, அதை பாஜக வளர்வதற்கு வளர்த்து எடுப்பதற்காக பயன்படுத்துவாரா, வளர்ச்சிக்கு பயன்ப பாஜகவினுடைய தமிழக பாஜகவின் வளர்ச்சிக்கு பயன்படுத்துவாரா என்பதெல்லாம் கேள்விக்குறி. ஆனால் அவர் சோசியல் மீடியாவில் தனி ஆவர்த்தனம் செய்கிறார் என்பதை எந்த காரணம் கொண்டும் மறுக்க முடியாது. அது வெளிப்படையான உண்மை எனும் பொழுது இந்த தமிழக பாஜகவினுடைய தற்போதைய தலைவர் நயினார் நயினார் நாகேந்திரன் ஒரு நீண்ட அரசியல் வரலாறு உடையவர், அனுபவம் உள்ளவர். அவருடைய அணுமுக அணுகுமுறை மிக மென்மையான அணுகுமுறை. அதை சமீபத்தில் சட்டசபையில் முதல்வர் ஸ்டாலின் கூட குறிப்பிட்டிருக்கிறார். அவர் சபை சட்டசபையில் இன்று வெளியேற்ற என்று வெளிநடப்பு செய்தால் கூட அமைதியாகத்தான் சிரித்து கொண்டே தான் செல்வார் என்று சொல்லியிருக்கிறார். அது மாதிரி அணுகுமுறை உள்ளவர் தான் நயினார் நாகேந்திரன். அவரிடம் பல வியூகங்கள் இருக்கும். காரணம், அவர் அதிமுகவில் நீண்ட நீண்ட காலம் அமைச்சராக இருந்தவர். அதிமுகவில் பணி உள்ள ஒரு கள அனுபவம் உண்டு அவருக்கு. ஆனால் அண்ணாமலை போன்றவர்கள் கள அனுபவம் இல்லாதவர்கள். சோசியல் மீடியாவை மட்டுமே நம்பி அவர் நடத்தி கொண்டிருக்கிறார். அவருடைய தனிப்பட்ட குணநலன்களை பற்றி நான் விமர்சிக்கவில்லை. ஆனால் இந்த சோசியல் மீடியாவில் அண்ணாமலை நடத்தும் தனி ஆவர்த்தனம் தமிழக பாஜகவின் வளர்ச்சியை பாதிக்குமா என்றால் நிச்சயம் பாதிப்பு உள்ளாக்க உள்ளாக்கத்தான் செய்யும். அவர் எடப்பாடி பழனிசாமியின் தலைமையும் கூட அவர் விரும்பவில்லை என்பது வெளிப்படையாக தெரிகிறது. வேண்டுமானால் சில பொது நிகழ்ச்சிகளில் நயினார் நாகேந்திரனும் அண்ணாமலை அவர்களும் ஒன்றாக கலந்திருக்கலாம், அல்லது தேர்தல் பிரச்சார துவக்க விழாவில் கலந்திருக்கலாம். இது போன்று தவிர்க்க இயலாத முக்கியமான தவிர்க்கக்கூடிய நிகழ்ச்சிகளில் அவர் தவிர்த்து விடுவார். யார்? அண்ணாமலை. தவிர்க்க முடியாத பாஜக நிகழ்வுகளில் மட்டுமே அவர் கலந்து கொள்வார். தமிழக பாஜகவை வளர்ப்பதில் சிறிதும் அக்கறை இல்லாமல் தனி தனித்து ஒரு ஆவர்த்தனம் பாடும், சோசியல் மீடியாவில் ஆவர்த்தனம் பாடும் அண்ணாமலை நம்பி தமிழக பாஜகவின் எதிர்காலம் எப்படி இருக்கும்? இதை பற்றி கவலைப்படுவதற்கு நீ யார் என்று கேட்காதீர்கள். காரணம், இவர்கள் ஒரு கூட்டணி அமைக்கிறார்கள், வியூகம் அமைக்கிறார்கள். ஆனால் அதில் கெட்டு சோத்து எலி என்று சொல்வார்கள் அல்லவா, அதுபோல ஒருவர் செயல்படுகிறார் என்றால் பாஜகவினுடைய தமிழக பாஜகவினுடைய நிலை என்ன ஆகும்? தொடர்ந்து பேசுவோம். Subscribe பண்ணுங்க.